நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய ungal UJ வலையொலியில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வரலாறு சார்ந்த காணொலிகள் போட்டு இருக்கிறோம். ஆனால் எப்போவுமே மறக்காமல் செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமுமே விவசாய கண்காட்சியும் அதே மாதிரி புத்தக கண்காட்சியும் தொடர்ந்து நம்மளுடைய வலையொலியில் பதிவிறத வழக்கமாக வச்சுருக்கிறோம். அந்த வகையில் இந்த வருஷம் கோவையில் நடக்கக்கூடிய இந்த Agri intex 2024 இந்த கண்காட்சியை நம்ம பார்வையிட வந்திருக்கிறோம். இந்த கண்காட்சியில் எந்த மாதிரியான விவசாய பொருட்கள் வந்துட்டு கண்காட்சியில் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான பண்ணை நடைமுறைகள் இருக்குது, கால்நடை சார்ந்த விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த விவசாய கண்காட்சியில் இருக்குது. அதை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த விவசாய கண்காட்சியை பார்வையிடுறது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் ungal UJ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க இந்த அக்ரி இன்டெக்ஸில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த விவசாய கண்காட்சி பார்த்திங்கன்னா கடந்த 11ஆம் தேதியிலிருந்து நடந்துட்டு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 500 கண்காட்சியாளர்கள், அதாவது 500 ஸ்டால் வந்து இந்த கண்காட்சியில் வந்து இடம்பெற்றிருக்குது. நிறைய நாடுகள்லேருந்து நிறைய இந்த விவசாய உற்பத்தி பொருட்களும் அதே மாதிரி அதுக்கு தேவையான உபகரணங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களும் வந்து இந்த கண்காட்சியில் இடம்பெற்றிருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஜப்பான், கொரியா, சிங்கப்பூர், ஜெர்மனி இந்த நாடுகள்லேருந்து நிறைய கண்காட்சியாளர்கள் வந்து இதில் வந்து தங்களுடைய ஸ்டால்களை வந்து அமைச்சிருக்கிறாங்க. தங்களுடைய தயாரிப்புகளை இந்த விவசாய கண்காட்சியில் இடம்பெற செஞ்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 அரங்குகளுக்கும் மேலே வந்து இந்த விவசாய கண்காட்சிக்கு பொருட்கள் வந்து பார்வைக்கு வச்சுருந்தாங்க. ABC அப்படின்னு பெரிய ஹால்களும் அதே மாதிரி விவசாய பொருட்கள் வந்துட்டு தனியாக வந்து பெரிய ஒரு இடத்துலையும் கூட வச்சுருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அந்த இடத்துல மரங்கள், விவசாய சார்ந்து அந்த அதுக்கு தேவையான இடுபொருட்கள் இது எல்லாமே வந்து அந்த ஸ்டால்களில் அமைஞ்சிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சனிக்கிழமை இந்த விவசாய கண்காட்சியில் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. நிறைய பொதுமக்கள் வந்து இந்த கண்காட்சிக்கு வந்திருந்தாங்க. இந்த கண்காட்சியில் நம்ம ஒரு விஷயம் சொல்லணும். அது என்ன அப்படின்னா, இந்த கண்காட்சி எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 9 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் இந்த விவசாய கண்காட்சி வந்து பார்வையாளர்களுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறாங்க. இதில் குறிப்பாக வந்து பொதுமக்களுக்கு இந்த கண்காட்சியில் நீங்கள் நுழைவு கட்டணமாக 50 ரூபாய் வந்து செலுத்தணும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கண்காட்சிக்கு விவசாயிகள் வந்து போய் பார்வையிடணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய விவசாயி அடையாள அட்டை காமிச்சாலே வந்து இலவசமாக வந்து இந்த கண்காட்சியில் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கண்காட்சியில் நிறைய அரசு மானியங்கள் சார்ந்த அந்த சூரிய சோலார் சிஸ்டம்ஸ், அதே மாதிரி அறவை இயந்திரங்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா அரசு மானியத்தோடு வந்து கிடைக்கப்படுறதை பார்க்க முடிஞ்சது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தானியங்கி சொட்டு நீர் பாசனம் கூட பார்த்திங்கன்னா அரசுடைய மானியத்தோடு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இது விவசாயிகளுக்கு ரொம்பவே வந்து ஊக்கம் கொடுப்பதாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு பொருட்களுமே பார்த்திங்கன்னா விவசாயிக்கு ரொம்ப முக்கியமானது. அந்த பொருட்கள் எல்லாமே வந்து அரசு மானியத்தோடு கிடைக்கப்படுறத வந்து அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த விவசாய கண்காட்சியில் நம்ம வந்து எந்த மாதிரியான பொருட்கள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரோபோ வந்து பார்த்திங்கன்னா தேங்காயை வந்து தரம் பிரித்து வந்து போடக்கூடிய ஒரு சிஸ்டமேட்டிக்கான ரோபோ. இதை வந்து நம்ம புதிய இன்னோவேஷனாக நம்ம பார்க்க முடியுது. நிறைய புதிய இன்னோவேட்டிவ் பொருட்களை வந்து இந்த விவசாய கண்காட்சியில் நம்ம பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப மக்கள் வந்து இந்த விவசாய கண்காட்சியை பார்த்துருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமான பொருட்கள் எல்லாம் வந்து நிறையவே இருந்தது. அதில் ஒன்று தான் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தேங்காயுடைய தரம் வந்து பிரிக்கக்கூடிய ரோபோவை நம்ம பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி இந்த விவசாய கண்காட்சியில் அந்த சொட்டு நீர் பாசனத்துக்கான அந்த சொட்டு நீர் பைப்பெல்லாம் வந்து நிறைய நிறுவனங்கள் வந்து மானிய விலையில் விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. அப்புறம் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிராஸ் கட்டரு, அதே மாதிரி அந்த நிறைய ப்ளோவர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மிக குறைந்த விலையிலிருந்தே வந்து நிறைய நிறுவனங்கள் வந்து விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. இந்த கிராஸ் கட்டர்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய நிறுவனங்கள் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருந்தது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது விவசாய ஃபீல்டில், விவசாய நிலங்களில் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய கட்டர்ஸு, அதே மாதிரி அருவாள் போன்ற நிறைய அசசரிஸ் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. இந்த மாதிரியான சின்ன சின்ன இந்த உபகரணங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா நிலத்தை கீறுவதற்கும் களைகளை எடுப்பதற்கும் அதே மாதிரி இந்த விவசாயத்துக்கு தேவையான அனைத்து சின்ன சின்ன உபகரணங்களும் வந்து இங்கே இருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விவசாயத்துக்கு வந்து நம்ம நிறைய உபகரணங்கள் வந்து சுமந்து செல்வதற்கு வந்து வாகனங்கள் தேவையில்லை. அந்த வாகனங்களை வந்து இந்த பேட்ரி வாகனங்களாக வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. அந்த பேட்ரி வாகனங்களை வந்து மிக குறைந்த விலையிலிருந்தே வந்து அங்கே விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. நிறைய நிறுவனங்கள் வந்து பேட்டரியில் வந்து இயங்கக்கூடிய ஆட்டோ போன்ற வாகனங்களும், அதே மாதிரி பண்ணைகளுக்குள்ளே வந்து சைக்கிள் போன்று வந்து அமைப்பில் இருக்கக்கூடிய வாகனங்களும் வந்து அந்த இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. நானும் கூட வந்து ஒரு வாகனத்தில் ஏறி அமர்ந்து அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தேன். இந்த மாதிரியான வாகனங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சின்ன ஒரு நிலப்பகுதியிலையும் கூட பார்த்திங்கன்னா பொருட்களை சுமந்து சொல்வதற்கு வந்து ரொம்பவே வந்து எளிமையானதாக இருக்கும். அதே மாதிரி நிலத்தை உழுவதற்கு வந்துட்டு நிறைய அளவுகளில் நிறைய சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய களை வெட்டுறதுக்கான வண்டிகளை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய நிறுவனங்கள் நிறைய விலைகளில் நிறைய தரத்தில் வச்சுருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அந்த மோட்டருடைய அந்த பவருக்கு தகுந்த மாதிரி விலைகளும், அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய பிளேடு இருக்குது பார்த்திங்களா, அதுக்கான விலைகளுக்கும் தகுந்து அந்த நிலத்தை உழுவக்கூடிய இயந்திரங்களுடைய விலையும் வந்து மாறுபட்டதை நம்ம பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி சின்ன ஃபீல்டில் உழவோட்டக்கூடிய ஆள் ஏறி உட்காந்து வந்து உழவோட்டக்கூடிய அந்த சின்ன சைஸிலான டிராக்டரையும் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. நிறைய பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் நிறைய இந்த விவசாயத்துக்கு தேவையான உபகரணங்களாக இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்புறம் இந்த பிரதம மந்திரியுடைய சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் போய் பார்த்தோம். ஆனால் அதில் என்ன ஒரு குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு வந்து விவசாய நிலங்களில் அந்த சூரிய மின்சார திட்டத்துக்கு வந்துட்டு மானியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீடுகளுக்கு மட்டும்தான் இந்த திட்டம் வந்து மானிய விலையில் வந்து செயல்படுத்தப்படுது அப்படின்ட்டாங்க. விவசாயிகளுக்கு வந்து இந்த மாதிரியான திட்டங்கள் வந்து அரசு மானிய விலையில் கொடுத்தா ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் பாருங்கள், இது பாருங்கள், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ட்ரோனில் வந்து மருந்துகளை தெளிக்கிறாங்கல்ல, அப்போ அந்த மாதிரியான ட்ரோனில் வந்து மருந்து தெளிக்கக்கூடிய உபகரணங்களும் பார்த்திங்கன்னா நிறைய வந்து கம்பெனிகள் வந்து அதற்கான ஸ்டால்களை வைக்கிறத பார்க்க முடிஞ்சது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டு ரக காய்கறிகளுக்கான விதைகளை வந்து நிறைய ஸ்டால்களில் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப அபூர்வமான, அதுவும் பாரம்பரியமான நாட்டு விதைகளை வந்து நிறைய கவுண்டரில் வச்சுருந்தாங்க. இந்த நேரத்தில் வந்து அதற்கு நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா இன்றைய சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா நாட்டு ரக விதைகளை வந்து நம்ம பார்க்க முடியறதில்ல, நாட்டு ரக செடிகளை பார்க்க முடியறதில்ல, எல்லாமே ஹைப்ரிட் மயமாயிருச்சு. அப்படி இருக்கும்பொழுது இந்த மாதிரியான நாட்டு ரக விதைகளை பாதுகாத்து அதை வந்து பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் தரக்கூடிய நிறைய கவுண்டர்கள் இருந்தது. அந்த கவுண்டருக்கு நம்ம இப்போ போவோம். போய் அதில் என்ன மாதிரியான விதைகள் இருக்குது, அதனுடைய விலையெல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நமக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா தென்னை மரத்தில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு வந்து இந்த கோகோ அப்படிங்கிற ஃபார்ம்ஸ் அந்த நிறுவனம் வந்துட்டு அவங்களுடைய சர்வீஸ் என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த கவுண்டர் பார்க்குறக்கு ஒரு தனித்துவமாக இருந்தது. என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த இதில் வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த அனைத்து விதமான சேவைகளையும் வந்து அவங்க செய்கிறாங்க. நிறைய பெரிய பெரிய இயந்திரங்கள் பார்க்க முடிஞ்சது. உண்மையாலுமே அதுக்குடைய பேரெல்லாம் என்னென்னு கூட நம்ம பார்க்க முடியல. இது பாருங்கள், இங்கே ஆட்டு பண்ணை அமைக்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட்டு சப்சிடி தர்றாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆட்டு பண்ணை செட்டப்பில் நான் பார்த்த இந்த போயர் என்ன ஆடு பார்த்திங்கன்னா அளவில் ரொம்ப பெரித அளவில் இருந்தது. இது ஒரு கலப்பு இனமாக இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட எனக்கு இருந்தது. ஏன்னா பார்த்திங்கன்னா அளவில் ரொம்ப உயரமாகவும் அதே மாதிரி எடையில் ரொம்ப அதிகமாகவும் இருந்தது. இப்போ பாருங்கள், இந்த கூண்டுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆடுடைய அளவு பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து இறைச்சிக்காக ஆடு வளர்ப்பவர்களுக்கு வந்து இந்த ரகமான ஆடுகளை வளர்க்கும் போது அவங்களுக்கு வந்து வருமானத்தை ஈட்டி தருவதற்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இது பார்த்திங்கன்னா எண்ணெய் எடுக்கக்கூடிய ஒரு இயந்திரம் தான். சின்ன அளவில் குறைந்த பட்ஜெட்டில் வீட்டிலேயே நம்ம எண்ணெய் எடுத்துக்கலாம், அல்லது நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்ம அரைச்சி அதில் ஒரு சின்ன வருமானம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இயந்திரத்தை வாங்கி அதில் தேங்காய் எண்ணெயோ இல்லது வந்து அதாவது காஞ்ச தேங்காயோ நிலக்கடலையோ போட்டு அதில் எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த விதைகளுக்கான கவுண்ட்ரு. இதில் நிறைய பூக்கும் தாவரங்களை பூச்செடிகளுக்கான விதைகளை பார்க்க முடிஞ்சது. நிறைய கீரை செடிகளுக்கு அப்படின்ட்டு நிறைய விதைகளுக்கான கவுண்டர்ஸை பார்க்க முடிஞ்சது. என்னென்ன விதைகள் வந்து இருக்குதுங்கிறது நீங்களே பார்த்துக்கோங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த விதைகளுக்கான பேக்கெட்டெல்லாம் பார்த்திங்கன்னா 20 ரூபாயிலிருந்து அப்புறம் அதனுடைய கம்பெனி அதே மாதிரி அந்த குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி விலை இருந்தது. அதிகபட்சம் ஒரு 50லேருந்து 60 ரூபா இந்த ரேஞ்சில் தான் வந்து இருந்தது. 20 ரூபாவிலிருந்து தொடங்கி 50, 60 இந்த ரேஞ்சுகளில் தான் விதைகள் இருப்பதை நம்ம பார்க்க முடிஞ்சது. பாருங்கள், நாட்டு காய்கறி விதைகள், கீரை விதைகள், விதை கிழங்குகள், மஞ்சள் கிழங்குகள்லாம் நம்ம வந்து பார்த்தோம். ஆகாச கருடன் கிழங்கு, சூரியகாந்தி இது, கருங்காலி விதையும் கூட நம்ம பார்க்க முடிஞ்சு. வாகை மர விதை, இது எல்லாமே விதைகளுக்கான கவுண்டரு. இந்த விதைகள் எல்லாமே நாட்டு ரக விதைகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு நல்ல செய்தியாக இருந்தது.
ரொம்ப நல்ல ஒரு அனுபவம் தான். ஏன்னா நம்ம இந்த உங்கள் UJ channel சார்பாக எப்போவுமே நம்ம வந்து மறக்காமல் இந்த விவசாய கண்காட்சிக்கு போயிடுவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வந்து விவசாய நிறையா பேர் வருவாங்க, விவசாய பொருட்கள் நிறைய வந்து விற்பனைக்கு இருக்கும். ஒவ்வொரு முறையுமே பார்த்திங்கன்னா இந்த தமிழ்நாடு விவசாய வேளாண் பல்கலைக்கழகம் வந்து நிறைய கண்டுபிடிப்புகளை வச்சுருப்பாங்க. நிறைய உபயோகமான பொருட்களை வந்துட்டு விற்பனைக்கான வாய்ப்பை உருவாக்கி தருவாங்க. அதே மாதிரி மீன்வளத்துறை சார்பாக வந்து அவங்க அந்த மீன்வள கல்லூரி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க சார்பாகவும் பார்த்திங்கன்னா நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்க. அதற்கான கவுண்டர்ஸும் வந்து நல்லா இருக்கும். அதனால் நம்ம போகும்பொழுது தமிழக அரசுடைய அந்த விவசாய கல்லூரியுடைய அந்த பல்கலைக்கழகத்துடைய கவுண்டர்ஸுக்கு போய் பாருங்கள். மீன்வளத்துறையுடைய அந்த கல்லூரியுடைய அந்த கவுண்டர்ஸுக்கு போய் பாருங்கள். அதில் நம்மளுக்கு தேவையான விவசாய, அதாவது வியாபார வாய்ப்புள்ள நிறைய விஷயங்கள் வந்து அங்கே இருக்கும். அப்புறம் விவசாயிகளுக்கு வந்து அந்த அவங்களுடைய பகுதிகளில் சில நேரம் வந்து கரண்ட்டு போயிடும். அப்போ வந்து பேட்ரி தேவைப்படும். அந்த பேட்ரிகளுக்கான கவுண்ட்ரு பாருங்கள். இதெல்லாம் வந்து கரப்பான்பூச்சி, எலி, இந்த விவசாய நிலங்களில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தானே, வீடுகள்லேயும் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்தமான பொருள்களெல்லாம் வந்து இங்கே இருந்தது. அதே மாதிரி பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய நம்ம உபயோகப்படுத்துகிறோமில்ல, அதில் வந்து ஏதாவது ஓட்டை இருந்ததுன்னா இந்த மாதிரி வந்து இந்த பொருளை வாங்கி ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செஞ்சு காமிச்சார். அடைப்பை வந்து இது சரி செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், இப்படி அடைப்பை சரி செஞ்சிருச்சு. அப்படி வந்து இந்த முறை இந்த விவசாய கண்காட்சி வந்துட்டு போன முறை அளவுக்கு இருந்ததா அப்படின்னு தெரியல. ஏன்னா போன முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டு பண்ணை முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல்டே வந்து உருவாக்கி காமிச்சிருந்தாங்க. இந்த முறையை அந்த மாதிரி இருக்கிறத நான் பார்க்க முடியல. ஒரு வேளை எனக்கு தெரியலையான்னு தெரியல. யாராவது இந்த கண்காட்சிக்கு போய் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டு பண்ணைக்கான ஒரு செட்டப்பு செஞ்சு வச்சுருந்தாங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்பவே உபயோகமான இந்த விவசாய கண்காட்சி இன்னும் 2 நாள் தான் இருக்குது. நாளைக்கு அண்டு நாளை மறுநாள் மட்டும்தான் வந்து இந்த கண்காட்சி இந்த வருஷம் நடக்க இருக்குது. அதனால் மறக்காமல் கோவையை சுற்றியுள்ள பகுதியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய உறவுகள் அனைத்து உறவுகளும் போய் இந்த கண்காட்சிக்கு போய் பாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அல்லது உங்களுக்கு நட்பு வட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காணொளி உதவியாக இருக்கும். அவங்களுக்கும் வந்து இந்த காணொலியை பகிர்ந்து அவங்களையும் இந்த கண்காட்சிக்கு போக வச்சு அவங்களுக்கு தேவையானதை இந்த கண்காட்சியில் வாங்க சொல்லுங்கள்.
இதெல்லாம் பாருங்கள், இந்த மீன்வளத்துறை சார்பாக அந்த கவுண்டர்ஸு, வண்ண மீன்கள் விற்பனை எப்படி செய்கிறது, அதனுடைய இனப்பெருக்கம் எப்படி செய்யுது அப்படின்ட்டெல்லாம் வந்து ரொம்ப மாடி தோட்டத்துக்கு தேவையான நிறைய பொருட்களும் வந்து இங்கே இருந்தது. ஒருவேளை யாருக்காவது வந்து மாடி தோட்டம் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கண்காட்சிக்கு போங்க. அதில் வந்து மாடி தோட்டத்துக்கு தேவையான க்ரீன் நெட்டு இருக்கும். அதே மாதிரி க்ரீன் பேக்ஸு அப்படின்ட்டு நிறைய பொருட்கள் வந்து இங்கே இருந்தது. இதெல்லாம் பாருங்கள், வெட்டி வேராலான பொருட்களில் வெட்டி வேர் மாலை, கூடை அப்படின்னு நிறைய வந்து அழகான பொருட்களெல்லாம் வந்து இந்த ஸ்டாலில் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. ஒரு வேளை வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த கவுண்டர்ஸுக்கு போய் பாருங்கள். வெட்டி வேரில் வந்து நிறைய அளவுகளில் மாலைகள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. ரொம்ப நறுமணம், நம்மளுக்கு ரொம்ப பாசிட்டிவான எனர்ஜி தரக்கூடியது தான் இது. இந்த கவுண்டருக்கும் நீங்கள் போய் பாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு வந்து உபயோகமாக இருந்ததுன்னா இதை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் வந்து நம்ம நல்ல ஒரு சிந்தனையான களத்தில் நம்ம சந்திக்க இருக்கிறோம். இதில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே இந்த காணொளியை பாருங்கள்.